அன்பான தேவ ஜனங்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறேன். மகிமுள்ள சிங்காசனத்தில் வீற்றிருக்கிற பரலோகத்தின் ஜோதியாகிய அப்படிப்பட்ட தெய்வம் இந்த உலகத்திலே அநேக மக்களும் இந்த பூமியிலே வாழ்கிறார் என்று கண்டு, அதிலே மனிதன் உருவாக்கின தேவன் மனிதனை வெறுமையாக விடாமல் எல்லா மனிதனும் ரட்சிக்கப்படும்படிக்கு எல்லாரும் சந்தோஷமாக இந்த பூமியிலே வாழ்ந்து மறுவாழ்வு மனிதன் மரித்த பிறகு மறுவாழ்வுக்குள் வரணும். அவன் வாழ்க்கையில அநேக விதமான கஷ்டம், போராட்டம், வேதனையோடு ஒரு குறிப்பிட்ட நாள் மாத்திரம்தான் இந்த உலகத்திலே மனிதன் கழித்து வாழ்வான். அதன் பிற்பாடு அவன் வாழ்க்கையை எல்லாம் இந்த உலகத்தை விட்டு கடந்து எங்கே போகிறான் என்று அறியாத வாழ்க்கையை வாழ்கிறான் என்று சொல்லிதான் தன்னுடைய நாமத்தை இந்த உலகத்துக்கு வெளிப்படுத்தும்படிக்கு அப்படிப்பட்ட நாமமுள்ள தெய்வம் இந்த உலகத்துக்கு அப்படிப்பட்ட நாமம் வெளிப்படுத்தினார். ஆம், அன்புள்ள தேவன் அவரு எல்லாருக்குமே தேவன்தான், எல்லா ஜீவராசிக்கும் தேவன் என்று பரிசுத்த வேதம் சொல்லுகிறது. ஆம், எல்லா மனுஷனுக்கும் தேவனா இருக்கிறவர் ஆதி முதற்கொண்டு இந்நாள் வர மனிதனுக்கு செய்யக்கூடாதது ஒன்றும் இல்லை. அவன் வாழ்க்கையில எல்லாம் குறைவா இருக்கிறது எல்லாம் நிறைவா செய்யும்படிக்குத்தான் அப்படிப்பட்ட தெய்வம் இந்த உலகத்துக்கு வந்தார். ஆம், எல்லா மனுஷனும் அவருடைய அன்பை புரிந்து கொண்டு அவர் வழியில நடந்து அவர் சொல்லுகிற ஆசீர்வாதங்களையும் அவர் சொல்லுகிற நன்மைகளையும் பின்பற்றி இந்த பூமியை வழிநடத்தும்படிக்கு வந்த தேவனை அவருடைய நாமத்தை ஏற்றுக்கொண்டு பரலோகம் என்ற வாழ்க்கையை வாழும்படிக்கு மனிதனுக்கு வாழ்வு கொடுக்க வந்த தெய்வம் இந்த வேளையில கூட அப்படிப்பட்ட தெய்வம் தெய்வத்துடைய வார்த்தை கேட்கும் பொழுது நம் உள்ளத்துல சமாதானமும் சம்மா சந்தோஷமும் தரக்கூடியதா இருக்கிறது. ஆம், அப்படியாக பரிசுத்த வேதாகமத்திலிருந்து நம்முடைய தேவன் அன்புள்ள தேவன் சொல்லுகிறார், மகிமுள்ள தேவன் சொல்லுகிறார். எல்லாரும் அது எல்லா மனுஷனும் ரட்சிக்கப்படும்படிக்கு விரும்புகிறாரா. அவருடைய அன்பு பாருங்க, எல்லாரும் சத்தியத்தை அறிகிற அறிவு எல்லா மனுஷனும் இந்த உலகத்துல பிறந்திருக்கிற மனுஷர்கள் எல்லாருமே சத்தியம் என்பது என்ன என்றால் உண்மையாக வாழ்வது. மனிதன் உண்மையாக வாழ்ந்து ஒரு சத்தியம் இருந்தால்தான் உண்மையிலே இந்த உலகத்திலே எப்படிப்பட்ட மனுஷனா இருந்தாலும் அப்படிப்பட்ட மனுஷன் எல்லாருமே அந்த சத்தியத்தினாலே, ஓ கடவுள் இப்படி சொல்லியிருக்கிறாரு, ஓ இப்படிப்பட்ட பாவம் இப்படி இருக்குது, ஓ அந்த தேவன் இப்படி சொல்லுகிறாரு, நீதியான வார்த்தை இப்படி இருக்கிறது என்று கண்டு பயந்து விலகி தன்னுடைய பாவ பழக்கத்தை விட்டு பரிசுத்தமான வாழ்க்கை வாழ்வான் என்றது கர்த்தர் அறிந்து அவருடைய சத்தியத்தை இந்த பூமிக்கு ஆண்டவர் வெளிப்படுத்தினார். ஆம், அன்பான தேவஜனங்களே, அப்படித்தான் பரிசுத்த வேதாகமத்திலிருந்து பரிசுத்த வார்த்தை ஒன்று தீமோத்தேயு அதிகாரம் இரண்டாவது அதிகாரம் நாலாவது வசனம், எல்லா மனுஷரும் ரட்சிக்கப்படவும் சத்தியத்தை அறிகிற அறிவை அடையவும் அவர் சித்தமுள்ளவராக இருக்கிறார் என்று பரிசுத்த வேதம் இந்த வேளையிலே அன்புள்ள தேவன் சொல்லுகிறார். ஆம், எல்லா மனுஷனும் சத்தியத்தை அறிகிற அறிவும், எல்லா மனுஷனும் ரட்சிக்கப்படவும், எல்லா மனுஷனும் அவருடைய அறிவு, அவருடைய ஞானம், அவருடைய புத்தியை அறிகு அறிய வேண்டும் என்றுதான் அவர் எல்லா நேரங்களிலும் சித்தமுள்ளவராக இருந்து அப்படி நடத்தி கொண்டு மனுஷன் மேலே அன்பு கூர்ந்து ஒவ்வொரு குடும்பத்தையும் தேடி வராராம். ஆம், அன்பான தேவஜனங்களே, இந்த உலகத்திலே அநேக விதமான உபதேசத்தை ஒவ்வொரு நாளும் இந்நாளில கூட ஒரு ஒரு குடு குடுக்காரன் அடித்து வருவான். அந்த மந்திரவாதியா இருக்கிறவன் அவனுடைய அவனுடைய உபதேசத்தை கேட்டு பார்த்தா, அவனுடைய காரியங்களை கவனித்து பார்த்தா, உனக்கு நன்மை செய்கிற மாதிரியே இருந்து கடைசியில் உங்கள்கிட்ட எல்லாத்தையும் வாங்கி கொண்டு போயிட்டு உன்னுடைய குடும்பத்துடைய முகத்தை பார்த்துட்டு ஒரு மார்க்கமாக பார்த்துட்டு தன்னுடைய எல்லாவற்றையும் சிந்தித்து இந்த குடும்பத்துக்கு விரோதமாக ஏதாவது செய்யலாமா என்று சிந்தித்து கொண்டு நல்ல உபதேசத்தை சொல்லாமல் அநேக தீமையான பார்வையும் பார்த்துட்டு அநேக விதமான நல்லது சொல்லி பேசுகிற மாதிரி பேசி அவர்கள் உள்ளத்தில் பேசி அநேக காரியங்களை சொல்லி ஏமாற்றி அவளோட அவ கேட்குற நபருடைய ஆசீர்வாதத்தையும் பல மடங்கு ஒன்றாக இருந்தாலும் பல மடங்கா பொய்யா சொல்லி அவங்க இதயத்தில் ஏவ பண்ணி அவங்க மனப்பூர்வமாக கொடுத்து ஒன்றாக ஏமாத்தினால் இரண்டாக ஏமாற்றி அப்படிப்பட்ட மந்திரவாதி கூட இந்த நாளில் அப்படிப்பட்ட நேரம் அப்படிப்பட்ட குடும்பத்தையும் பொய்யா நடத்தி கொண்டு பொய்யா உபதேசிக்கிற நபரும் உண்டு. ஆம், அன்பான தேவஜனங்களே, அவர்களும் உங்களை வேதனைப்படுத்தி பொய்யா நடத்தியிருக்கலாம். ஆம், அன்பான தேவனுடைய சத்தியத்தை உங்கள் வாழ்க்கையில இப்படிப்பட்ட தேவன் ஒருவர் இருக்கிறார், சத்தியமுள்ளவர் ஒருவர் இருக்கிறாரு, அவருடைய வார்த்தையை இதுவரை நீங்கள் அறியாமல் இருக்கிறீங்களா? சத்தியத்தை பற்றி அறிந்து கொள்ளாமல் அவருடைய உபதேசத்தை பற்றி தெரிந்து கொள்ளாமல் இருக்கிறீங்களா? அவர் சொல்லுகிறாரு, எல்லாரும் சத்தியத்தை அறிகிற அறிவும் அறிகிற அறிவும் உண்டாக வேண்டும் என்று என்னுடைய அன்பு, என்னுடைய சித்தம் எல்லாம், என்னுடைய ஏக்கம் எல்லாம், இந்த மனிதன் எல்லாம் எப்படிலாம் வழி தப்பி கெட்டு போயிருக்கிறானோ அப்படியெல்லாம் அவனுடைய நிலைமையெல்லாம் மாற்றும்படிக்கு தான் என்னுடைய சத்தியம் என்னுடைய ஊழியக்காரன் மூலியமா, என்னோட ஊழியக்காரன் மூலியமா, என்னுடைய பிள்ளைகள் மூலியமா எல்லா இடத்துலையும் நான் சொல்லி அனுப்பி அவளை ஆசீர்வதித்து அவளை யாரெல்லாம் துன்பத்தோடு இருக்கிறாங்களோ அவளுக்கு போய் சொல்லி அவளை ஆசீர்வதித்து அவர் குடும்பத்தை வாழ்த்திட்டு வந்துடு என்று சொல்லிதான் ஒவ்வொரு மனிதனையும் இந்த உலகத்துல அவரால் தெரிந்து கொள்ளப்பட்ட மனிதன் சத்தியத்தை சொல்ல எல்லா குடும்பத்துக்கு அனுப்புகிறாரு. ஆம், இது கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு தேவ குடும்பங்களாக செயல்பட்டு இது கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பு தேவ ஜனங்களே, உங்கள் குடும்பத்தை சீர்படுத்த அவரால் தான் முடியுங்க. ஏன்னா அவர் தான் படைத்த தேவனா இருக்கிறதுனால உங்களை தான் தேடி வந்து கொண்டிருக்கிறாரு. இந்த பூமியில நீங்க கஷ்டப்படுவீங்க. தேவன் நம்ம வாழ்க்கையில இல்லைன்னா, அவருடைய சத்தியம் உபதேசம் இல்லைன்னா நிச்சயமா நம்ம அழிந்து போயிடுவோம்னு வேதம் சொல்லுகுதுங்க. அன்புள்ள தேவன் ஜனங்கள், அதாவது உபதேசம் கேட்காம, நல்ல உபதேசத்தை கேட்காம ஜனங்கள் விழுந்து போவார்கள் என்று எழுதியிருக்குதுங்க. உபதேசத்தை உபதேசத்தை கேட்டு மனம் திரும்பும்போது எந்த பாவ வாழ்க்கையிலேருந்து எப்படிப்பட்ட பாவத்துல நம்ம சிக்கி கொண்டிருந்தாலும் அப்படிப்பட்ட பாவ வாழ்க்கையிலேருந்து நம்ம மனம் திரும்பி நல்ல வாழ்க்கையில நடத்துகிற தேவனா இருக்கிறாரு. இதுவரை நீங்கள் இப்படிப்பட்ட வார்த்தையை கேட்காமல் இருந்தாலும் உங்களை தேடி வருகிற அப்படிப்பட்ட தேவனை ஏற்றுக்கொண்டு அவருடைய சமாதான வழியில நீங்க நடக்கும்போது உங்கள் தீமையான வாழ்க்கை எப்படி நீங்கள் தீமையை எப்படிலாம் பின்பற்றி போறீங்களோ அந்த பாவ வாழ்க்கையிலேருந்து இந்த சத்தியம் உங்களை உயிர்ப்பிக்கிற தேவனுடைய வார்த்தையா இருக்குதுங்க. என் வாழ்க்கையிலையும் கூட நான் வழி தப்பி அநேக விதத்துல போயிருக்கேங்க. அந்த வழியில கூட நான் கரடுமுரடான பாவங்கள்ல போயிட்டு அநேக விதத்துல பாவம் செய்து கொண்டிருந்தேன். ஆனா அந்த பாவத்திலேருந்து என்னை விடுதலை செய்து அவருடைய சத்தியத்தை நிறைய பேர் என்ன என்னிடத்துல இருந்து சொன்னாங்க. அவருடைய சத்தியத்தை நாங்க அவர் சத்தியத்தை நான் ஆரம்பத்துல ஏற்றுக்கொள்ளாமல் இருந்தேங்க. அவருடைய சத்தியத்தை போக போக பார்த்தாக்கா ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமாக இந்த இயற்கையை ரசிக்க ஆரம்பித்தேன். எல்லாம் வெறுத்து என் தாய் தந்தை சொன்ன வழிபாட்டுக்குள்ளேயே நான் அடங்கி இருக்கும் பொழுது அப்பொழுது ஒரு சிந்தையில நான் நினைத்தேன், தேவன் யாரா இருக்கும், கடவுள் யாரா இருக்கும், எப்படிப்பட்டவரா இருப்போம் இருக்கும், அப்படிப்பட்ட தேவன் இந்த உலகத்துல எத்தனை விதமான மரங்களையும் செடியும் மலை பகுதியும் ஒவ்வொன்றாக அழகாக சிருஷ்டித்து இந்த பூமியில அழகாக நேர்த்தியாக வைத்திருக்கிறாரே என்று ஒவ்வொரு நாளும் பிரமிப்பாக நான் சிந்தித்து கொண்டிருந்தேங்க. அப்படி சிந்தித்து கொண்டிருக்கும் போது தான் கடைசியாக ஒரு நபர் என்னோட வந்து அன்புள்ள வார்த்தை சொன்னார். அப்பயும் கூட நான் ஏற்றுக்கொள்ளவில்லை. அப்பொழுது அவருடைய பாதையில நான் போகலான் என்று நான் முயற்சித்தேன். ஆனாலும் அதுவும் யோசிக்கும் பொழுது என்னோட என்னுடைய நிலைமைகளெல்லாம் என்னுடைய வழிபாட்டுக்குள்ளே நான் சிக்கிக்கொண்டு அதை நான் அடிமைத்தனமாகவே நினைக்காமல் இது இப்படியே தானே போகுது, என் வாழ்க்கையை அப்படியே கழித்து போயிடலாமே நான் நினைத்து கொண்டிருந்தேன். ஆனாலும் எனக்குள்ள ஒரு உணர்வு வந்தது. அந்த உணர்வு தான், நம்ம உடலை யார் படைத்திருப்பாங்க, கடைசியாக எல்லாம் படைச்சாரு, நம்ம உடலை படைச்சி நம்ம பேசுகிற அளவுக்கு இவ்வளோ திறமையாக பேசுகிறோம். இந்த பூமியில் அவரால் அந்த கடவுளால் படைக்கப்பட்ட பழங்களையும் அந்த கடவுளால் படைக்கப்பட்ட அரிசி பருப்பு வகைகள் எல்லாத்தையும் நம்ம புசிச்சு சாப்பிட்டு சந்தோஷமா குடும்பத்தோடு வாழ்றோமே, அவர் கொடுத்த ஆசீர்வாதம் நிறைய சாப்பிட்றோமே, கேவுரு களி கம்பங்கூழ் அநேக விதமாக சாப்பிட்டு கொண்டு நான் சந்தோஷமா இந்த உலகத்துல வாழ்றேனே, சிக்கனும் மட்டனும் அநேக விதமாக சாப்பிட்டு இந்த உலகத்தை வாழ்ந்து இருக்கிறேனே, அப்படி என்னை வாழ வைக்கிற கடவுள் யார் தான் என்று சொல்லி நான் தேட ஆரம்பிச்சிங்க. அப்ப தேட ஆகும்போது தான் இவர் தான் தேவன் என்று எனக்கு தெரியாம போச்சு. ஆனால் நான் அந்த இடத்துக்கு போகும்பொழுது, தேவனுடைய ஆலயத்துக்கு நான் போகும்பொழுது, சர்ச்சையோடைய வாசலை நான் மிதிக்கும் பொழுது, உள்ள போகும்போதே எனக்கு ஒரு விதமாக இருந்தது, இது என்ன இப்படியெல்லாம் இருக்குது என்று. ஆனாலும் உள்ள உக்காந்த பிறகு கடவுள் வந்து என்னை தொட்டாருங்க. என் வாழ்க்கையில தொடும் பொழுது என்னுடைய எல்லா இருளான சூழ்நிலைகள், என்னுடைய எப்படிலாம் நான் பாவ வாழ்க்கையில வாழ்ந்தனோ, எப்படிலாம் என்னுடைய முரட்டுத்தனமான கோபத்தோடு ஒருத்தனை அடிக்கிறவன் வெறி பிடித்தவனா நான் வாழ்ந்தனோ, அந்த பாவ வாழ்க்கையிலேருந்து என்னை சாந்தமான குணம் உள்ள மனிதனா மாற்றி இப்பொழுது என்னை பரிசுத்தமான மனிதனா மாற்றி இந்த நிலைமைக்கு வச்சிருக்கிறாரு. இந்த நான் பார்க்கும்போதெல்லாம், இந்த பூமியை பார்க்கும்போதெல்லாம், அந்த வானத்தை பார்க்கும்போதெல்லாம் அதிசயமாக எண்ண முடியதா இருக்குதுங்க. அவருடைய சத்தியம் உண்மையா இருக்கிறதுங்க. அந்த அவர் சொல்ற பைபிளிலிருந்து சொல்கிற சத்தியத்தினால தான் இந்த பூமியில இருக்கிற தேங்காய், மாங்காய் மரம், தேக்கு மரம், பனை மரம், கொய்யா மரம், அநேக மரங்களை உருவாக்கி கொடுத்தார் என்று நான் சிந்தித்து உணர்ந்து பெருமைப்பத்தாக நிச்சயம் பயந்தே போயிட்டுங்க. அப்படிப்பட்ட கடவுளா இருக்கிறாரு. அவர் சொல் அவர் சொல் அவருடைய வார்த்தைக்கு அளவில்லாம வார்த்தையா இருக்கிறதுக்கு அவரோட நாமத்தை எப்படிதான் உயர்த்தணும் கூட தெரியாத அளவுக்கு மருமித்து போயிட்டுங்க. நீங்களும் அப்படிப்பட்ட தேவனை கண்டுகொண்டு உங்கள் வாழ்க்கையில நீ ஏற்றுக்கொள்ளும் போது நிச்சயமாக புதிய வாழ்க்கையும் சந்தோஷமும் தரக்கூடிய தேவனா இருக்கிறார். அவர் சொல்கிறார், எல்லா மனுஷனும் ரட்சிக்கப்படவும் அவர் சித்தம் உள்ளவரா இருக்கிறாராம். எல்லா மனுஷனும் எல்லாரும் அவருடைய அன்புக்குள்ள நடக்கணும், அவர் சத்தியத்தில் நடந்து பரிசுத்தமான வாழ்க்கையை வாழணும் என்று கர்த்தர் இந்த வேலையில் நம்ம நோக்கி வந்து பேசிக்கொண்ட அந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பு தேவஜனங்களே, நாம் மன திரும்பி அவர் வார்த்தையை ஏற்றுக்கொள்ளும் போது நான் உன்னை வாளாக்காமல் தலையாக்குவேன். இந்த பூமியில அநேக மக்களிடத்துல நீ கண்ணீரோடு வேதனையோடு துன்பத்தை அனுபவித்தையா, என் நாமத்தை நோக்கி கூப்பிடும் பொழுது உனக்கு அறியாததும் எட்டாததுமான பெரிய காரியங்களை அறிவித்து உன் குடும்பத்தை வாழ வைக்கிற தேவனா நான் இருக்கிறேன் என்று இந்த வேளையில வாக்கு பண்ணுகிறாரு. ஆம், அன்பான தேவஜனங்களே, இதை கேட்ட அன்பு நண்பனே, நீயும் நானும் மனம் திரும்பும் போது நம் வாழ்க்கையில் இருக்கிற பாவத்தை நீக்கி இருளான சாத்தானுடைய தந்திரத்திலிருந்து, அநேக பாவ உபதேசத்திலிருந்து நாம் தப்பித்து கொண்டு வருகிற அழிவிலிருந்து நம் உயிரை காப்பாற்றும்படிக்கு வந்த தெய்வம் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை நாம் அவருடைய நாமத்தை பற்றி கொண்டு நாம் அவரோடு பின்பற்றி வாழும் பொழுது அவர் நம்மளை எப்படிப்பட்ட அழிவு இந்த உலகத்தில் வந்தாலும் அப்படிப்பட்ட நாமும் கடைசி நேரத்தில் கை கொடுத்து நம்மளை வழி நடத்தி எல்லா நேரத்திலையும் நமக்கு வழி நடத்துகிற தேவனா இருக்கிறார். நாம் ஜெபிப்போமா? அன்புள்ள தேவனே, உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிற எல்லா குடும்பத்தையும் ஆளுகை செய்து எல்லா குடும்பத்தையும் ரட்சிக்கப்படவும் எல்லாரும் ஆண்டவரே நல்ல வழியிலே நடந்து சமாதானமாக வாழும் என்று நினைத்த அன்புள்ள தேவனே, உம்முடைய கரத்தில் எல்லா குடும்பத்தையும் ஒப்பு கொடுக்கிற எல்லாரும் ரட்சிக்கப்படவும் அவர் சித்தமுள்ளவராக இருக்கிறார் என்று சொன்ன வார்த்தையின்படி எல்லார் குடும்பத்தையும் ரட்சித்து பாதுகாத்து வெளியெடுத்துக் கொள்ளும். எல்லா சூழ்நிலைகளையும் கை கொடுத்து நடத்த போகிற தேவனுக்கு நன்றி. இயேசுவின் நாமத்தில் நான் வேண்டுகிற நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.